ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில், குறிப்பாக இந்த புதிய மாதத்தின் காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்பதாக. புதிய மாத வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடந்த மாதம் முழுவதும் நடத்தின தேவனுக்கு, இயேசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் நல்லவர். சங்கீதம் இருபது நான்கை வாக்குத்தத்தமாய் வைத்து இந்த மாதத்திற்காக நான் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவார். சில நேரம் கணவன்ட்ட சொல்ல முடியல, சில நேரம் மனைவிட்ட சொல்ல முடியல, சில நேரம் பெற்றோர்கிட்ட சொல்ல முடியல, சில நேரம் பிள்ளைகள்கிட்ட சொல்ல முடியல, யாரோட்ட சொல்ல மனசுல விருப்பம் இருக்கு, யார் என் மன விருப்பத்தை நிறைவேற்றுவா என்று கலங்கி போயிருக்கிறீங்களோ? ஆண்டவர் அன்னைக்கு சாலமோன்றை கேட்டார். நான் போக்குவரவு அறியாத சிறுவனா இருக்கிறேன் என்று சொன்ன அந்த சாலமோன்ற கர்த்தர் சொன்னார், நீ விரும்புகிறதை என்கிட்ட கேளுன்னு சொன்னார். கர்த்தர் நல்லவர். கடந்த ஜனவரி இந்த கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி என்னுடைய சபையிலே ஒரு நல்ல கூட்டம் வைத்திருந்தோம். அந்த கூட்டத்திலே சென்னையிலிருந்து நல்ல ஒரு தேவ மனிதர், ஒரு பரிசுத்தவான், தேசத்தில் பிரபலியமாய் பாடல் ஊழியத்தில் பயன்படுத்துகிற ஒரு கர்த்தருடைய தாசன் வந்திருந்தார்கள். அவருடைய சாட்சி என்னை தொட்டது. கண்ணீரோடு கேட்டேன். அவளுக்கு ரெண்டு பிள்ளைகள். ஒரு பெண் மகள் மரித்து போனாள். பையன் நல்ல ரெண்டு ரெண்டரை வயசில் நல்ல பேசி ஓடி விளையாடி சிரிக்கிற வயதிலே வியாதிப்பட்டு மருத்துவமனையிலே, நல்ல மருத்துவமனையிலே சிகிச்சைக்காய் சேர்க்கப்பட்டிருந்தான். ஆரம்ப ஊழியமா எல்லாம் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பிள்ளை சனிக்கிழமை இறந்து போனான். லட்சங்களுக்கு அதிகமான பணம் கட்ட வேண்டும், ஒரு பைசா இல்லை. அவரும் போதகரும் மனைவியும் ஒரு தீர்மானம் பண்ணினார்களா? ஸ்தோத்திரம். இந்த சாட்சி என்னை தொட்டது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த பெரிய மருத்துவரை பார்த்து, ஐயா ஒரு உதவி செய்யுங்கள், நாளை ஞாயிற்றுக்கிழமை, அதனால் ஆராதனை முடக்க முடியாது, கர்த்தருக்கு ஊழியம் செய்து நாங்கள் வந்து என் பிள்ளையை பெற்றுக் கொடுக்கிறோம், நீங்கள் அதுவரையிலும் சற்று பாதுகாத்து வையுங்கள் என்று சொல்லி அவர்கள் போனார்கள். ஜெபித்திருப்பார்கள். இருதய வேதனை, பணம் கொடுக்க முடியலையே, பிள்ளை மரித்து போனது ஒரு கவலை, ரெண்டாவது பணம் வாங்கி நல்லடக்கம் பண்ண பைசா இல்லை. எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்க. ஹல்லேலூயா. ஆராதித்தார்கள், ஜனங்களுக்கு வார்த்தை பேசினார்கள், ஜனங்கள் விடுதலைக்காக ஜெபித்தார்கள். மருத்துவமனைக்கு போய் சரி காரியங்களை பார்க்கலாம் என்று யோசிக்க போன போது அந்த பிள்ளைக்கு செலவழித்திருந்த அவ்வளவு பணமும் கட்டப்பட்டு பில் முடித்திருந்தது. ஒரு நபர் பில் முடித்திருந்தார். இன்றைக்கு வரையிலும் யாரென்று தெரியாது, கொண்டு வந்து பிள்ளையை நல்லடக்கம் செய்தோம் என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஒருவேளை நமக்கு மறைவானது தெரியாது, ஏன் பிள்ளை மரித்தது தெரியாது, மறைவானது கர்த்தருக்குரியது. ஹல்லேலூயா. ஆனால் என் மனதுக்குள்ள விருப்பம் தேவை, இது யார் சந்திப்பா? கலங்கி போயிருக்கிறீங்களோ? அந்த மாதத்தில் நிறைய தேவையா?
ஹalleluya. உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அவர் யெகோவாயிரே. ஹalleluya. அவர் யெகோவாயிரே. உங்கள் மன விருப்பத்தை அறிந்திருக்கிற தேவன், மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆச்சரியப்படுவீர்கள். ஐயா, நான் யார்ட்டையும் சொல்லலையே, இருதயத்தில் தானே விரும்புகிறேன். உங்கள் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த நாளும் இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் நோக்கி ஜெபிங்க. ஆண்டவரே, என் மனசுல இப்படி விருப்பம், பிள்ளைகளை குறித்தா, ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்தா, பொருளாதாரத்தை குறித்தா, சரீர பலனை குறித்தா, உங்கள் மன விருப்பத்தை கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள். சில நேரம் நம்ம மன விருப்பத்தை யாரிடத்தில் பகிர்ந்து கொண்டால் நெருங்கினவர்கள் கூட நம்மை அற்பமாக எண்ணலாம். ஆனால் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார். ஹalleluya. உங்கள் மன விருப்பத்தின்படி செய்கிற தேவன் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த நல்ல புதிய மாதத்திற்காக ஸ்தோத்திரம். மன விருப்பத்தின்படி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. மனதில் முடங்கியிருக்கிற ஆசைகள் விருப்பங்கள் இயேசு கிறிஸ்துவினால் நிறைவேறுவதாக. ஆனா கானானிய ஸ்திரீயை பார்த்து நீ சொன்னீரே, நீ விரும்புகிறது படி உனக்கு ஆக கிடவது என்று சொன்னீரே. இந்த மாதத்தில் இவருடைய மன விருப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் நிறைவேறுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.